திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கும் மானிய குழுவால் தமிழக அரசுக்கு எந்த பயனும் இல்லை என சட்டத்துறை அமைச்சர் சி.வி.சண்முகம் தெரிவித்துள்ளார். குற்ற தொடர்புத்துறை இயக்குநரகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர்களுக்கான பயிற்சியை சட்டத்துறை அமைச்சர் சி.வி.சண்முகம் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2019 மார்ச் வரை நடைபெறவுள்ள அரசு வழக்கறிஞர்கள் பயிற்சிக்காக 7.5 கோடி ரூபாயை அரசு ஒதுக்கியுள்ளது என்றார். அரசு வழக்கறிஞர்களுக்கு பயிற்சியளிக்க மாநில குழு ஒதுக்கிய நிதி அரசுக்கு வரவில்லை என்றும் எந்த பயனும் இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். தற்போது தமிழகத்தில் 88% நீதிமன்றங்கள் சொந்த கட்டிடத்தில் இயங்கி வருவதாகவும் ஓரிரு ஆண்டுகளில் அனைத்து நீதிமன்றங்களும் சொந்த கட்டிடத்தில் இயங்கும் என்றும் தெரிவித்தார்.
32% 42% மானியக்குழுவுடைய நிதி உயர்த்தப்பட்டாலும் அந்த உயர்த்தப்பட்ட நிதி தமிழகத்தை பொறுத்தவரை 10% வரவில்லை. என்ன காரணம் என்றால், தமிழகம் வளர்ந்த மாநிலம் என்று குறிப்பிட்ட காரணத்தால் சில அந்த அவர்கள் குறிப்பிட்ட அந்த கோட்டின்படி தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய்க்கு அந்த அளவுகோலில் இழப்பு தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது தவிர அந்த மானிய குழுவால் தமிழகத்திற்கு எந்தவித பலனும் ஏற்படவில்லை.